அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் Karthikeyan. ஒரு 6ஆம் கிளாஸ் பையனை இன்னொரு ஒரு ஸ்கூல்ல, சாரி 5ஆம் கிளாஸ் பையனை 6ஆம் கிளாஸ்க்கு இன்னொரு ஸ்கூல்ல கூட்டிட்டு போய் விடுவாங்க இல்லையா, ஹை ஸ்கூலுக்கு போறப்ப அந்த மாதிரி இருந்தது. பேட்ச் முடிச்சுட்டு இங்க புஷ் வரும்போது எனக்கு புது இடம், 70 ரெமெடிஸ் இருக்கு. நம்ம அதை தாண்டிட்டோம், அது சின்ன லெவலு. இப்போ ஹை ஸ்கூலுக்கு வந்திருக்கிறோம். ட்ரைனரே சொல்றாரு 70 இருக்கு, சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு நேற்று காலையில சொல்றாரு. பரவாயில்ல முடிச்சிடலாம்னு அடுத்த லைன் சொல்றாரு. அவரு ட்ரைனரு அவர் சொல்லுவாரு. ஸ்டூடெண்ட்டு நேற்று நான் கால்குலேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாப்பிடும்போது பக்கத்துல யார்கிட்டயோ சொன்னேன், ஒரு அவருக்கு 5 ஃப்ளவர் ஸ்பீட்ல போறாரு அவரு. அவருக்கு ஓகே. எனக்கு நேத்து அவர் சொல்லும் போது இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரம்மாண்டம் வந்து நிறைய விஷயங்கள்ல இது உள்ள வந்ததுல இருந்து எனக்கு பிரம்மாண்டம் தான். நம்பர் 1 இந்த ஹால் ஹாஸ்பிட்டாலிட்டி சம பிரம்மாண்டமா இருந்தது. Number 2 number of flowers, number 3 knowledge, number 4 speed. எல்லாத்துலயுமே பிரம்மாண்டம். சரி, இவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கே அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள அதனோட ரேட்டை சொல்றாரு, அதுவும் பிரம்மாண்டமா இருக்கு. நீங்க அதை இந்தியாவுக்கு எடுத்துட்டு வரணும்னாக்கா கூட ஒரு 20,000 ரூபா டியூட்டி கட்டினாதான் வரும். என்னடா இது, ஒரு ஃபிளவர் 1000 ரூபாயா? சரி ரைட்டு, மற்ற ஹீலர்ஸ்லாம் ஓகே. நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு என்னோட ஃபேமிலி சர்க்கிளுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிற, ப்ராஃபிட் இல்லாம பர்சனலா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பர்சன். இவ்வளோ பைசா கொடுத்து நம்ம வாங்க போறோமா, நமக்கு அது செட் ஆகுமா, இப்படிலாம் யோசிக்கிறதுக்குள்ள இன்னொரு கொஸ்டினும் மண்டக்குள்ள நீட்டி நிக்குது. இதை படிச்சு முடிச்சிட்டோம், இந்த ஃப்ளவர் எங்கேயுமே வெளில கிடைக்காதே, நம்ம வாங்க போறது இல்லையே, என்ன பண்ண போறோம் அப்படின்றதுக்குள்ள மறுபடியும் கிட்ட எடுத்துட்டு வந்து கையில கொடுத்துட்டாரு. இவர் என்னடா இவர் ஆச்சரியத்து மேல ஆச்சரியம். இன்னொரு கிஃப்ட் 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, ஆஃபர் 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 கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா அதுக்கான ரீசனும் சொல்லிட்டாரு, நான் எங்க இதை கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயம்பெருமாள் சாரை பர்சனலா நான் ஆல் ரேடியோல இருக்கும்போது நான் இன்டர்வியூ பண்ணிருக்கேன். அவருடைய கேரக்டர் தெரியும். ஓ, சூரியனுடைய பவர் இந்த பக்கம் அடிச்சிருக்கு, இது இன்னொரு ஒரு சூரியனா மாறி இருக்கு. ரைட். ஸோ இவர்கிட்ட இருந்து அவருக்கு ஒளி கிடைச்சதா, அவர்கிட்ட இருந்து ஒளி கிடைச்சதா? இவரோட தன்னடக்கம், இவர் என்ன சொல்றாரு, அங்கிருந்து கிடைச்சதுன்னு. எனக்கு என்னமோ வேற மாதிரி தோணுச்சு. நம்புறீங்கல்ல அது? ஸோ இந்த கிளாஸை பொறுத்த வரைக்கும் நேத்தி நோட்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நைட்டு ஆசைப்பட்டேன். இன்னைக்கு காலையில நிறைய பேர் சொன்னப்ப மக்கு பையனா இருக்கிறனோ அப்படின்னு தோணுச்சு எனக்கு. படிச்சிருக்காங்க, படிச்சுட்டு நேத்தே மெடிசன் எடுத்து இன்னைக்கு காலையில ஃப்ரெஷ்ஷா வந்து ரிசல்ட் எல்லாம் சொல்றாங்க. நான் புரட்டுறேன் புரட்டுறேன், எனக்கு மண்டைக்குள்ள ஏறின மாதிரியே இல்லை, எல்லாமே ஒரே மாதிரியே இருக்கு, வேகா இருக்கு அப்படியே. ஓ, நம்ம ஹை ஸ்கூல் வந்திருக்கிறோம், பயப்படாத, கொஞ்ச நாள் ஆகும், 70 ஃப்ளவர் முடிச்சாதான் ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட உட்காந்துட்டு இருந்தேன். நேற்று இங்க வரும்போது சார்ட்ட வாங்கும்போது சொன்னேன், எனக்கு என்னமோ 35 நடத்தின மாதிரி தெரியல சார், 35 மார்க்குக்கு நீங்க என்ன பாஸ் பண்ணி விட்ட மாதிரி இருக்கு, நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு போனா நாளைக்கு 70 மார்க் எடுத்துடலாம்னு அவர் ஃப்ளோல சொன்னாரு. இன்னைக்கு அந்த 70 மார்க் எடுத்த ஃபீல்ட்ல இருக்கேன். Thank you sir. இது நிறைய பேருக்கு பயன்படும், என் மூலமாகவும் உங்க மூலமாகவும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த ஃபீட்பேக் முடிச்சுக்கிறேன். Thank you, thank you all.